அரசியல் ஆசானுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இப்பொழுது நாம் பேட்டி காண இருப்பது யார் என்று சொன்னால், காங்கிரஸ் பேரியக்கம் 341 ஆண்டுகளாக ஒரு வெற்றிகரமான பயணம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. இந்த பயணத்தினூட தமிழகத்தில் 60 ஆண்டுகளாக ஆட்சி கட்டிலில் இல்லை. ஆனால் ஒரு இளைஞர், தஞ்சாவூரை சார்ந்தவர் சபீர் முகமது என்பவர், காங்கிரஸ் பேரியக்கத்துடைய 141வது ஆண்டு தொடக்கத்தில் ஒரு நடைபயணத்தை மேற்கொண்டு அந்த நடைபயணத்தை தமிழகத்தில் தனது இன்னுயிரை நீத்த மறைந்த இந்தியாவின் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுடைய நினைவிடமான ஸ்ரீபெரும்புத்தூரில் தனது நடைபயணத்தை முடிப்பதற்காக ஒரு மிகப்பெரிய நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். வணக்கம் சகோதரா. இப்போ நம்மளுடைய பயணத்தின் நோக்கம் என்ன? உங்களை பத்தி நீங்க ஒரு சின்ன அறிமுகம்.
என்னோட பேர் ஷபீர் முகமது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டம் ஐயம்பேட்டை சொந்த ஊர். பயணத்தோட நோக்கம் பார்த்தீங்கன்னா, மத நல்லிணக்கத்தை பேணி ஜனநாயகத்தை போற்றி இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் கைகளை வலுப்படுத்துகிற விதமாக ஒரு இளைஞனாக என்னுடைய முயற்சி. இன்னும் சொல்லப்போனால் கடந்த காலங்களில் இப்போ நடந்துட்டு இருக்க நிகழ்காலங்களில் பார்த்தோம்னா மத பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் சுதந்திரம் பெற்றப்போ எல்லாரும் ஒன்றா இருந்து சுதந்திரம் வாங்கணும். அதே சந்தோஷம் திரும்ப வேணும். அந்த சந்தோஷம் வேணும்னா இந்திய தேசிய காங்கிரஸ் ஆட்சியில் வந்தால் மட்டும்தான் முடியும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும், நம்மளால முடிஞ்ச ஒரு முயற்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களோட புகழை கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம இந்திய தேசிய காங்கிரஸ் என்னெல்லாம் செஞ்சிருக்கு, இதெல்லாம் கிரவுண்ட் லெவலில் இறங்கி மக்கள்கிட்ட பேசினாலே, ஆனால் மக்கள் மத்தியில மனசுல நம்ம ரொம்ப ஆழமா பதிஞ்சிருப்போம். எந்த மக்களாக இருந்தாலும் சரி, நான் கொடியை பிடிச்சி ரோட்ல நடந்து வரப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டி தழுவி அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பற்று இருக்கு. நம்ம கொடியை பார்த்தோம் அந்த பற்று இருக்கு. ஒவ்வொரு ஒரு 20 வயசு இளைஞராக இருந்தாலும் சரி, அது 70 வயசு மூத்தவங்களா இருந்தாலும் சரி, இந்த காங்கிரஸ் பேரியக்கத்து மேல ஒரு பற்று இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியுது, நமக்கு சுதந்திரம் பெற்றுக் தந்த கட்சி வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் தான் சொல்லி. இப்போ அந்த மத நல்லிணக்கத்தை போய் நான் என்னால் முடிஞ்ச ஒரு நடைப்பயணமாக எடுத்து வச்சிருக்கேன். இது மூலியமா விழிப்புணர்வு அடைஞ்சு இளைஞர்கள் எல்லாரும் வந்து வெளியே வரணும், கிரவுண்ட் லெவலில் ஒர்க் பண்ணணும், நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும் நமக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதி டிசம்பர் நான் நடைப்பயணத்தை ஆரம்பித்தேன். எங்கே இருந்துன்னா நீடாமங்கலத்தில் ஆரம்பித்தேன். அப்போ எனக்கு இந்த தாட்டை பற்றி பேசும்போது நம்ம புல்லட் ராஜதுரை அண்ணன் கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ்டர் செந்தில் பாண்டியன் சார் இருக்காங்க திருவாரூர்ல டாக்டர், அவங்கள்ட்ட வந்து கான்டாக்ட் கிடைச்சது. சார் என்ன சொன்னாங்க, நீ எதுக்கு தோண்டு போகாத தம்பி, நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் என்னை ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இப்போ கடந்து வந்த அனைத்து மாவட்டத்திலையுமே சரி, யார் யாரெல்லாம் சந்திச்சுட்டு வந்தோமோ எல்லாருமே எனக்கு கால் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ நீடாமங்கலத்தில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்.
அப்போ எனக்கு ஒரு சின்ன கேள்வி, தவறா எடுத்துக்க வேண்டாம். இப்போ காங்கிரஸ் எங்கே இருக்கிறது என்ற கேள்வியை ஒரு சிலர் முன்வைக்கிறார்கள் இல்லையா? நீங்க நடந்து வந்த பாதை அதுல நிறைய காங்கிரஸ்காரர்களை பார்த்திருப்பீங்க. அதை பத்தி ஒரே ஒரு கருத்தா சொல்லிருங்க. நிறைய காங்கிரஸ்காரர்கள் இருக்கிறார்களா இல்லையான்ற ஒரு கேள்வி சொல்லுவாங்க இல்லையா? காங்கிரஸ் எங்க இருக்கு எங்க இருக்குன்னு கேட்பாங்க, நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அதற்கு உங்களுடைய பதில் வந்து விடையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா காங்கிரஸ் எங்க இருக்காங்கன்னு கேட்கறத விட எல்லாரோட மனசுலயுமே காங்கிரஸ் இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா.
சரி, எல்லார் மனசுலயுமே காங்கிரஸ் இருக்கு, வெளியே தெரியறது இல்லை. ஆனா இந்த நம்ம சாதாரண அதை சொன்னோம் இல்லையா, அந்த கொடியை பிடிச்சிட்டு வரப்போ அது எந்த கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, எந்த கட்சி துண்டோ எந்த கட்சி வேஷ்டி கட்டியிருக்கிறவங்களும் சரி, நம்ம கொடியை பார்த்ததுமே அந்த பற்று ஆள் மனசுல இருக்கு. வந்து என்னை கட்டி பிடிச்சி எனக்கு அவங்களால முடிஞ்ச ஒரு ஆதரவு தெரிவிச்சாங்க, தட்டி கொடுத்தாங்க. கண்டிப்பா தலைவர் ராகுல் காந்திக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஏ டு Z எந்த கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி, எல்லா மனசுலையுமே நான் பற்று இருக்கு.
இதன் நீட்சியாக இப்ப இந்த பயணத்தை நீங்க முடிச்சிருவீங்க. எனக்கு ஒரு மிகப்பெரிய கனவு இருக்கு, லட்சியம் இருக்கு. என்னன்னா, வாக்கு திருட்டுக்கு எதிராக ஒரு சைக்கிள் பேரணி சென்னையில இருந்து டெல்லி வரைக்கும் செல்லணும்னு ஒரு ஆசை எனக்குள்ள இருக்கு. தங்களுக்கு அந்த மாதிரி என்ன இருந்ததுன்னா இருவரும் இணைந்து பயணிக்கலாம். அது சம்பந்தமா ஏதாவது ஒரு ஐடியா நீங்க ஏதாவது வச்சிருக்கீங்களா?
தாராளமா பண்ணலாம். அது நல்ல அற்புதமான ஐடியா. அது அது ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்தும்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே ஒரு 3 மாச காலமா நான் அதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். சரியான நேரம் வந்து அமையலை. நீங்க சொன்ன மாதிரி நம்ம இதை பத்தி பேசி ஆலோசனை பண்ணி நம்மளால முடிஞ்சா கண்டிப்பா பண்ணுவோம்.
இந்த பயணத்தை நீங்க வெற்றிகரமா முடிங்க. அதன் பிறகு நம்ம அது சம்பந்தமாக சிந்திக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது நமக்கு பயணிக்கக்கூடியது வாக்கு திருட்டுக்கு எதிராக ஒரு பயணமாக இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது சம்பந்தமான கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். வாக்கு திருட்டு குறித்து ஒரு தெளிவான ஒரு முன்னெடுப்பை நம்ம மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க என்ன ஐடியாலஜி இருக்கு உங்களுக்கு?
ஆக்சுவலா பார்த்தோம்னா இந்திய மக்கள் அனைவருக்குமே தெரியுது, இது வாக்கு திருட்டுல தான் எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்குன்னு. அப்போ இந்த நம்ம வந்து மெத்தடை தான் மாற்றணும். இவிஎம் மிஷினை தவிர்த்துட்டு சாதாரணமாக ஓட்டு போடுறோம் இல்லையா, அந்த மெத்தடு வந்தால் மட்டும்தான் மறுபடி மக்கள் ஆட்சி வர முடியும், ஜனநாயகம் வெற்றி பெறும்.
செஞ்சி சபீர் அண்ணா வந்து இந்த நடைபயணத்துல முகமது ஷபீர் அவர்கள் இவர் எப்போ ஆரம்பிச்சாங்களோ ஆரம்பிச்ச காலத்துல இருந்து நம்ம அவரை ப்ரொமோட் பண்ணோம், அவர் என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்காரு, அவரோட விஷயங்களை மக்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் மிகுதியா செயல்பட்டு இருக்காரு. அண்ணன் வந்து இன்னைக்கு பாண்டிச்சேரி ஏதாவது கடலூர்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க.
கடலூர்
கடலூர்ல ஜாயின் பண்ணி பாண்டிச்சேரி வரைக்கும் நடந்து வந்திருக்காங்க. ஆனா உங்களோட ஐடியாலஜி என்னன்னா, இது என்ன எப்ப பார்த்தாலுமே ஒரு ஆர்வமா செயல்பட்டு இருக்கீங்களா? காங்கிரஸ் உங்களுக்கு என்ன செய்யுதுன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு?
காங்கிரஸ் நமக்கு எதுவும் செய்ய தேவையில்ல. நாம் காங்கிரஸ் என்ன செய்யணுமோ அதை முறையாக செய்ய போதும். கண்டிப்பாக காங்கிரஸ் வரணும்.
இதுதான் ஒரு உண்மையான தொண்டனுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா காங்கிரஸ் நமக்கு என்ன செய்தது என்பதை நமது நோக்கம் அல்ல, நான் கட்சிக்கு என்ன செய்கிறேன் என்பதுதான் என்னுடைய நோக்கம் என்று உண்மை தொண்டனாக ஒரு உணர்வுபூர்வமான ஒரு பதிலை அளித்திருக்கிறார். நிச்சயமாக இது போன்ற உண்மை தொண்டர்கள் இருக்கும் வரை காங்கிரஸை எவனாலும் அழிக்க முடியாது என்பதை தெளிவாக கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். இந்த வெற்றி பயணம் தொடரும்.